இறை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண்ணுடலும் பன்றி முகமும் கொண்ட varahi amman சர்வ சக்தி படைத்த தெய்வமாக இருக்கிறார். இவள் தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஒரு தாயாக விளங்கி வருகிறாள் அன்னை. varahi amman வழிபாடு என்பது சமீப காலங்களில் மிகவும் அதிகமானவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் varahi amman வழிபாடு என்பது இப்போது துவங்கியது இல்லை. பழங்காலம் தொட்டே மன்னர் காலங்களில் இருந்தே பல மன்னர்களால் வழிபடப்படும் தெய்வமாக varahi amman இருக்கிறாள். பல மன்னர்கள் போருக்கு செல்வதற்கு முன் வாராகி அம்மனை வழிபட்ட பிறகே போருக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள வாராகி அம்மனுக்கு விழா எடுத்த பிறகே தஞ்சை பெரிய கோவிலில் சதய விழா உட்பட்ட அனைத்து விழாக்களும் துவங்கப்படுகிறது. சப்த கன்னியர்களில் ஒருவராக இருக்கும் varahi amman ஆதிபராசக்தியின் அவதாரம் ஆவாள். ஆதிபராசக்தியின் படை தளபதியாக இருக்கும் varahi amman பல்லூருக்கு ஏன் வந்தாங்க? ஒரு தீய மந்திரவாதியின் கட்டில் இருந்த மந்திர காளி அம்மனை காப்பாற்றிய pallur varahi அம்மனின் வரலாற்றை தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தற்போது varahi amman அருள் புரியும் இந்த கருவறையில் மந்திர காளி அம்மன் வீற்றிருந்தாள். பல தீய மந்திரங்களை கற்ற ஒரு துர்மந்திரவாதியும் வாழ்ந்து வந்தான். அவன் இந்த கிராமத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய அனைத்து சக்திகளையும் வைத்து மந்திர காளி அம்மனை ஒரு மாய மந்திரத்தால் கட்டி வைத்திருந்தான். அது மட்டும் இல்லாமல் அன்னையின் சக்தி அனைத்தையும் ஒடுக்கியும் வைத்திருந்தான். மந்திர காளி அம்மனின் சக்தியை அடக்கியதால் அந்த கிராமமே அவனது கட்டுப்பாட்டின் கீழ் சென்றது. இதனால் தன்னை வெல்ல யாரும் இங்கு இல்லை என்ற ஆணவத்தில் பல அநியாயங்களை செய்து வந்தான் அந்த துர்மந்திரவாதி. துர்மந்திரவாதியின் இந்த ஆணவ செயலை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த அன்னை varahi அவனை அழிக்க காலம் வரும் என காத்து கொண்டிருந்தாள். அந்த கிராமத்தின் அருகில் இருக்கும் ஆற்றில் ஒரு நாள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அதனோடு அருட்பெரும் கருணையான அன்னை வாராகியும் மிதந்து வந்தாள் பல்லூருக்கு. மெல்ல கரை தொட்டு எழுந்த varahi அன்னையுடன் அவளின் ஆறு சகோதரிகளும் உடன் வந்திருந்தனர். அங்கிருந்த கோவிலுக்குள் மந்திர காளி அம்மன் இருப்பதை அறிந்த varahi amman கோவிலை திறக்க வேண்டி நின்றாள் மந்திர காளி அம்மனிடம். துர்மந்திரவாதி என்னை மந்திர கட்டினால் கட்டி வைத்துள்ளான், அதனால் கோவில் கதவை திறந்தால் ஆபத்து வரும் என்றாள் பத்திரகாளி அம்மன். இதை கேட்டு அகிலத்தையே ஆட்டி வைக்கும் அன்னை varahi நகைப்பாக சிரித்தாள். எப்படியாவது உன்னை காப்பாற்றுவேன் என்று மந்திர காளி அம்மனுக்கு சத்தியம் செய்தாள் அன்னை varahi. சப்த மாதர்களில் ஒருவரான varahi அன்னை துர்மந்திரவாதியை வதம் செய்ய போகும் இந்த நிகழ்வை காண்பதற்காக அவளின் ஆறு சகோதரிகளான பிரமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோர் ஆலய வாசலில் காத்திருந்தனர். தன்னை அழிக்க varahi தேவி வந்திருப்பதை அறிந்த துர்மந்திரவாதி நடுநிசி இரவில் ஆலயத்தின் வாயிலை தன் கால்களால் எட்டி உதைத்தான்.
கோப கண்களோடு அவனை அழிக்க காத்திருந்த varahi தேவி அவனை கண்டதும் இரண்டாக கிழித்து தூக்கி எறிந்தாள். அவனது கட்டுப்பாட்டில் இருந்த மந்திர காளி அம்மனும் அவனது மாய கட்டில் இருந்து விடுபட்டாள். மந்திர காளி அம்மன் வாராகியிடம் தாங்களே இந்த கருவறையில் அமர வேண்டும் என கேட்டுக்கொண்டதால் மந்திர காளி அம்மனின் இந்த வேண்டுதலுக்கு இணங்கி அன்னையும் பல்லூர் வாராகியாக அன்றிலிருந்து அருள் புரிகிறாள். துர்மந்திரவாதியின் உடல் விழுந்த இடத்தின் அருகில் மந்திர காளியம்மன் கோவில் கொண்டுள்ளாள். ஆலயத்தின் முகப்பில் சங்கு சக்கரம் அபய வரதம் தாங்கிய திருக்கோலத்தில் அன்னை varahi தேவி அருள் புரிகிறாள். அன்னையின் இரு புறங்களிலும் தேவியின் தோழியர்கள் சமரம் வீசி அன்னையை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்திருக்கின்றன. கோபுர வாசலின் இரு உள்புற சுவர்களிலும் அன்னை பிரத்யங்கா தேவியின் ஓவியமும் ஸ்வர்ண அகர்ஷண பைரவரின் ஓவியமும் வரையப்பட்டுள்ளது. இக்கோவிலின் தலை விருட்சமாக வேப்பமரம் உள்ளது. இக்கோவிலின் பிரகாரத்தின் சுற்றுச்சுவர்களில் பேரெழிலுடன் அன்னை காஞ்சி காமாட்சியும் மதுரை மீனாட்சியும் காசி விசாலாட்சி என அன்னைகளின் ஓவியங்கள் பேரெழிலுடன் இக்கோவில் சுவர்களில் வரையப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் சப்தமாதர்களின் ஓவியங்களும் இச்சுவற்றில் இடம்பெற்றுள்ளன. மூலக்கருவறையில் இரு வாராகிகளை நாம் தரிசிக்கலாம். ஒருவர் சிறிய வடிவிலான ஆதி varahi என்றும் மற்றொருவர் பெரிய வடிவிலான தற்போதைய வாராகியுமாக இருக்கிறார்கள். இந்த பெரிய வாராகியின் பீடத்தில் ஆறு மாதர்களின் சிற்பங்களும் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. எருமை வாகனத்தில் பத்மாசனத்தில் நான்கு திருக்கரங்களில் சங்கு சக்கரம் அபய வரத முத்திரைகளை தாங்கி தெற்கு நோக்கி வீற்றிருக்கிறாள் அன்னை. பூமியையே தன் பன்றி முக கொம்புக்கிடையில் தாங்கி காத்தருளிய மகாவிஷ்ணுவை போல தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவரையும் தன் பன்றி முக அருட்பார்வையால் காத்து ரட்சிக்கிறாள் அன்னை varahi. இக்கோவிலில் அன்னையின் சக்தியை அதிகப்படுத்த ஸ்ரீ சக்கரமும் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி தினங்களிலும் இந்த அன்னையின் சன்னதியில் வாழை இலையில் அரிசியை பரப்பி அதில் உடைத்த தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டு தங்களின் கோரிக்கையை அன்னையிடம் வைக்கிறார்கள் varahi தேவியின் பக்தர்கள். கரி நாட்களில் இந்த அன்னைக்கு ஒன்பது இளநீரால் அபிஷேகம் செய்து செம்மாதுளை முத்துக்களாலும் செவ்வாழை பழங்களை நிவேத்தியமாக வைத்து அன்னையை வழிபட்டால் அவர்களின் குடும்பத்தில் உள்ள பிரச்சினைகள் தீர்ந்து ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பம் ஒன்றாக வைப்பாள் அன்னை varahi. pallur varahi அம்மனுடைய வரலாற்றை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன்அருள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.